ரெடி. ஓம் யோகிராம் சுரத்குமார் சத்குரு நாதனே போற்றிவோம். சத்தமா சொல்லுங்க, யோகிராமா போற்றிவோம். சூரிய குலத்தின் சுடரென வந்திட்டாய் போற்றிவோம். கங்கை கரைதனில் பிறந்தே கனிவுடன் வளர்ந்திட்டாய் போற்றிவோம். குருவியை கருவியாக்கி குலகுருவாய் மலர்ந்திட்டாய் போற்றிவோம். ஸ்ரீ ராமதாசர் தந்திட்ட ஸ்ரீராம் சுரத்குமார யோகியே போற்றிவோம். மூலாதார முதல்வனே முக்கண் மூர்த்தியே போற்றிவோம். அருணையில் அணைந்திடா தீபமாய் ஒளிர்கிறாய் போற்றிவோம். சீதா ராமனை செப்பியே வாழ்கின்றாய் போற்றிவோம். ஆழ்வாரும் நாயன்மாரும் இயம்பிய நற்றமிழின் கருவானாய் போற்றிவோம். பஜனை பிரியனே பரந்தாம நேசனே போற்றிவோம். ஸ்ரீராமனாய் ஸ்ரீ கிருஷ்ணனாய் யுகந்தோறும் உதித்திட்டாய் போற்றிவோம். சதுர்வேதம் வேதாந்தம் சகலமும் உன்னிலே அடக்கம் போற்றிவோம். சகஸ்ரநாமமும் சங்கு சக்கரமும் நினதுடையாய் போற்றிவோம். வீழ்ச்சியை தடுத்தே வெற்றியை ஈந்திடுவாய் போற்றிவோம். காலனை விரட்டி காமனை போக்கிடுவாய் போற்றிவோம். செம்மா பாதம் சிக்கன பற்றினால் சிரமத்தை போக்கிடுவாய் போற்றிவோம். கார்கலந்த பார்கலந்த பரந்தாமனே போற்றிவோம். தொழுதவர் யாருமே தொடர்ந்துனை பணிந்திடுவார் போற்றிவோம். ஹனுமனை அணைத்திட்ட அற்புத திருவுளமே போற்றிவோம். நரகநாசனே நாத சொரூபமே போற்றிவோம். சந்திரனை பிறையாய் சூடிய சேகரனே போற்றிவோம். அற்புத குணக்கடலே அநாத ரட்சகனே போற்றிவோம்.
போற்றிவோம்.
தேற்றுமொழி கூறிடும் தேனினும் இனியவா போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஒப்பிலா தவநெறியால் தப்பிலா தவம் புரிந்தாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
காற்றினும் விரைந்தே கவலையை போக்கிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
தந்தையின் பணியே தனது பணி என்றிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அச்சத்தை போக்கி அறந்தனை வளர்த்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
முனிவர்கள் பணிந்திடும் மூலாதார முதல்வனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பக்தனுக்கே பக்தனாய் இளகுவாய் பழகுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பொங்கும் சினத்தை தங்காது அழிப்பாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சூதினை பொசுக்கிடும் சுடரொளியே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
வேங்கடநாதனே நேனுதா என்றிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அருணாசலத்தை அகத்தில் பதித்தவா போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சேமமுற ராமநாமம் போதுமென்றிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பஞ்சபூதமெல்லாம் உந்தந்தாள் பணிந்திடுமே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
விருப்பு வெறுப்பு கடந்து மனிதம் போற்றிய புனிதமே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
இறையன்றி ஏதுமறியா இன்னுயிராய் இருந்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பித்தனவன் புனிதத்தை ஏற்று நீ போற்றுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பச்சை தலை பாகனே பாவப்பரிகாரனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சகலமும் சத்குருவே என்றிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஞானியர் யோகியர் நாடிடும் ஸ்ரீரங்கநாதனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஆத்மனை நோக்கிடு அமைதியை பெற்றிடு என்றவா போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
உலகெலாம் உன்னாமம் ஒலித்திட செய்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அணுகிட எளியோனாய் அருள்வுரு கொண்டிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஆசையின் வேரினை அடியோடு களைந்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
உன் திருமேனி குலுங்கிடவே சிரித்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா
அல்லலுறும் போதினிலே யோகி ராம்சுரத்குமார் என சொல்ல அல்லல் விலகிடுமே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
உன் திருவடி பற்றிட திருவருள் புரிவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பரம்பொருளே மனித வடிவுக்குள் வந்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அகங்காரம் மமகாரம் அக்கணமே அழித்தொழிப்பாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
தொண்டுள்ளம் தொடரச் செய்யும் தொண்டனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
கந்தலுடை அணிந்தே கண்ணனாய் இருந்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
விரஜா நதியே அண்ணாமலை வாசனே வைகுண்ட ரூபனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சகலமும் நீ என்றே சார்ந்தோரை காத்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
கங்கை தாயை தலையில் சூடிய கைலாச வாசனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சூரனை அழித்திட்ட சுப்பிரமணியரே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பக்தியில் கரைத்திடும் பண்டரி நாதனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பண்ணிலே பலவாய் பரமளிப்பாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
வீர ஆஞ்சநேயனாய் வெற்றிகளை படைத்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
தேடியவர் தேடியதை நாடி வந்து ஈந்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பொன்னையும் பொருளையும் அருளையும் எண்ணிலா அளித்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
தான் எனும் அகந்தையை அகற்றிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
மகா மந்திரமாம் யோகி ராம்சுரத்குமாரை மக்களுக்கு வணங்கினாய் வழங்கினாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
நேர்மையே வாழ்வெனும் நேர்த்தியை புகுத்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஸ்ரீ சிவகுமார சித்தி விநாயகரே முக்தி பெறச் செய்வாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
நோய்களை விரட்டியே வினை தீர்க்கும் தன்வந்திரியே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அண்டியோர் கோப குரோத ஆசையை அகற்றிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பாரத தேசத்தை பாதத்தால் அளந்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
இப்புவிக்கு புதிய பெயர் யோகிராம் சுரத்குமார் என்றிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
நாம பிச்சை ஒன்றை மட்டும் யாசித்தாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அன்னமிடும் அன்போடு அன்னமிடும் அன்னையே தாங்கி நிற்கும் தந்தையே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சித்தரும் போற்றிடும் சித்தினை புரிந்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
வரம் தரும் வரதராஜனாய் வந்தமர்ந்தாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பாரதம் காக்க பிச்சைக்கார அவதாரத்தில் பெரிதும் நீ நடித்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அச்சம் களைந்தே அமைதியை கூட்டிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சம்சார சாகரத்தை கடந்திட உதவிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
எங்கும் என்றும் இருப்பவர் எம் தந்தை மட்டுமே என்றிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஸ்ரீ ரமணரையும் ஸ்ரீ அரவிந்தரையும் ஸ்ரீ ராமதாசரையும் ஏற்று நீ போற்றிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
எவ்வினை வரினும் அவ்வினை போக்கிடும் பெரியோனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
வாடிய போதினிலே வசந்தமென வந்துதிப்பாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
நவகோள்கள் அனைத்தையும் நற்றிசையில் இயக்கிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அமுதமொழி ஊற்றெடுக்கும் அருணை அரசனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பக்திக்கு பணிந்தே முக்திக்கு வழி தருவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஓம்கார நாதமே ஓம் எனும் பிரணவமே ஆதி மூலமே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
திருவடி பணிந்தோரை கரம் பற்றி காத்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
நீ இருக்க புவியில் பயமேது பிரபஞ்ச பரோபகாரியே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ரோகமும் சோகமும் தாபமும் தவிர்த்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
குரு சேவை மும்மூர்த்தியை சென்றடையும் வழி என கூறிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
உலகையே குடும்பமாக ஏற்றிட்டாய் குல தெய்வமே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
புல்லாங்குழல் ஊதியாடும் புருஷோத்தமனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
கலித்துயர் கர்மவினை போக்கிடும் காசி விஸ்வநாதனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
திருவிக்கிரமனாய் உலகளந்த உத்தமா போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஆலகால விஷம் ஏற்ற அண்ணாமலையானே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஆதிசக்தி அம்மைக்குள் அமர்ந்திருப்பாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
நெஞ்சிலே வஞ்சமில்லா நிலை தருவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
வேதத்திலும் நாதத்திலும் வீற்றிருப்பாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
லக்ஷ்மி தேவி நாராயண மூர்த்தியே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
கோடி சூரிய ஒளி பிளம்பாய் மிளர்ந்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சூழ்ச்சிகளை வீழ்ச்சி காண வைத்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஸ்ரீராம ராஜ்யம் தோன்றிட வித்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
காலனை காலால் உதைத்த கலியுக கடவுளே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பூரணத்தின் காரணமே புவிவாழ வாழ்த்துபவனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
மறுபிறப்பறுத்தே மாதேவன் நின் மலரடி சேர்த்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஒளிரும் காலமெல்லாம் உன் நாமம் மிளிர்ந்திட செய்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஆரா அமுதமே ஆத்மானுபவத்தை அறிந்திட உதவிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
தாயாய் தந்தையாய் மற்றுமாய் முற்றுமாய் இருப்பவனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஜெயகுரு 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 போற்றி.
ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு போற்றி.
யோகி ராம்சுரத்குமார குரு போற்றி.
யோகி ராம்சுரத்குமார குரு போற்றி.
ஜெயகுரு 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 போற்றி.
ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு போற்றி.
யோகி ராம்சுரத்குமார குரு போற்றி.
யோகி ராம்சுரத்குமார குரு போற்றி.
ஜெயகுரு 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 போற்றி.
ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு போற்றி.
யோகி ராம்சுரத்குமார குரு போற்றி.
யோகி ராம்சுரத்குமார குரு போற்றி.
ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி.
ஓம் ஜெய குரு ராயா போற்றி போற்றி.
பிரார்த்தனைக்கு போடுது நம்ம தட்டெல்லாம் வச்சிருக்கேன்.
இது கொண்டு போட்டு வா. இது கொண்டு போட்டு நம்ம கிட்டமாக்கா கொண்டு போய்.
எல்லாம் வல்ல பரம்பொருளே, பிரபஞ்ச பரோபகாரியே, எம்பெருமானே, எங்கள் ஏக இறைவனே யோகிராம் சுரத்குமாரே, பக்தர்களாகி எங்களுக்கு பூரண மன அமைதியை தாருங்கள் பகவானே.
எல்லாம்.
நோயற்ற துன்பங்களற்ற வாழ்க்கையை தாருங்கள் பகவானே. தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நாங்கள் செய்த தவறுகளை பாவங்களை மன்னியுங்கள் பகவானே. எங்கள் முன்னோர்களோ நாங்களோ செய்த கர்ம பலன்களிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள் பகவானே. எங்கள் கர்ம வினைகளெல்லாம் நீங்கள் ஏற்றெடுத்து எங்களை மீண்டும் கர்மங்கள் செய்யாமல் காப்பாற்றுங்கள் பகவானே. உங்களது சக்தி அளவிட முடியாதது என்பதை நாங்கள் அறிவோம் பகவானே. எங்களது எல்லா துன்பங்களையும் அகற்றுங்கள் பகவானே. நாங்கள் கஷ்டங்களை, கடன்களை, கவலைகளை, நோய்களை, பிணிகளை, அல்லல்களை, அவமானங்களை எல்லாம் கடந்து செல்ல தளராத மன உறுதியை தாருங்கள் பகவானே. உங்களிடம் மிகுந்த பக்தி கொண்டுள்ளோம் எம்பெருமானே. நீங்களே கதியென உங்கள் பாதமே கதியென பணிந்து கிடக்கிறோம் எம்பெருமானே. உங்கள் நாமமே கதியென நாமத்தையே ஜபித்திருக்கிறோம் எம்பெருமானே. நம்பியவர்களை நீங்கள் ஒருபோதும் கைவிட்டதில்லை பகவானே. எங்கள் இல்லங்களில் நடக்க வேண்டிய திருமணங்களை விரைவில் நடத்தி தாருங்கள் பகவானே. எங்கள் குழந்தைகளுக்கு காலாகாலத்தில் திருமணம் செய்வித்து காலாகாலத்தில் அவர்களுக்கு குழந்தை பேற்றிற்கு வரம் தாருங்கள் பகவானே. அவர்கள் சச்சரவின்றி கவலைகளின்றி குடும்ப வாழ்க்கையை நல்லபடியாக நடத்த அருள் புரியுங்கள் பகவானே. அமைதியின் மறு உருவமான எங்கள் ஏக பரம்பொருளே, மாதவா, மதுசூதனா, ஈஸ்வரா, உங்களையே கடவுளாக காண்கிறோம். எங்கள் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி செல்வத்தை தாருங்கள் பகவானே. நல்ல கல்வியில் நல்ல வெற்றியோடு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை தாருங்கள் பகவானே. அவர்கள் கை நிறைய ஊதியம் வாங்கி சம்பாதித்து மகிழ்ச்சியோடு வாழ அருள் புரியுங்கள் பகவானே. எங்களை துன்பப்படுத்தி கொண்டிருக்கும் வழக்குகளை, கஷ்டங்களை, நோய்களை, பிணிகளை, கடன்களை எல்லாம் முடித்து தாருங்கள் பகவானே. கஷ்டங்களின், கடன்களின் கொடுமைகளில் இருந்து எங்களை காப்பாற்றுங்கள் பகவானே. எங்களின் கர்வத்தை போக்குங்கள் பகவானே. ஆணவத்தை அகற்றுங்கள் பகவானே. நான் என்ற அகங்காரத்தை அகற்றுங்கள் பகவானே. அன்பினால் நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து உங்களுக்கு சேவை செய்ய நல்ல புத்தியை தாருங்கள் பகவானே. எங்களுக்கு வேதமாக இருந்த அருள் புரியுங்கள் பகவானே. கடன் தொல்லைகளிலிருந்து எங்களை மீட்டெடுத்து நாங்கள் வீடுகள், மனைகள், விளைநிலங்கள் பெறவும் வாங்கவும் வழிகாட்டுங்கள் பகவானே. இந்த உலகெல்லாம் மேம்பட்டு இந்த உலகெல்லாம் ஏரி, குளம், கிணறு, ஆறுகள் எல்லாம் நிரம்பி வழிய அளவாக மாரி மழை பெய்து மக்கள் எல்லோரும், விவசாயிகள் எல்லோரும் மகிழ்ச்சியோடு வளமாக வாழ வரம் தாருங்கள் பகவானே. இந்த உலகமெங்கும் யாதொரு பெரிய விபத்துக்களோ, தீ பிடிக்கும் கொடுமைகளோ, மழையால், வெள்ளத்தால், புயலால் யாதொரு அழிவுகளும் இல்லாமல் காப்பாற்றுங்கள் பகவானே. நாங்கள் வளமாக மகிழ்ச்சியோடு வளமாக வாழ வரம் வருங்கள் பகவானே. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசனே வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். அப்ப அழகா சொல்றியா?
நான் சொல்லிட மாட்டேன்.
அது எவ்வளவு அழகா சொல்றாரு. நீ நிக்க.